பதினைந்து வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய வழக்கில் குற்றவாளிக்கு எட்டு வருட சிறை தண்டனையும் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தேவிகுளம் ஃபாஸ்டாக் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பதினைந்து வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்த வழக்கில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபருக்கு எட்டு வருட சிறை தண்டனையும் அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இடுக்கி மாவட்டம் சாந்தன்பாறை வில்லேஜில் சேனாபதி கரையில் பள்ளிக்குந்து பகுதியைச் சேர்ந்த அனீஷை தான் தேவிகுளம் ஃபாஸ்ட்ராக் ஸ்பெஷல் கோர்ட் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. குற்றவாளி அடைக்கவில்லை என்றால் ஒரு வருடம் அதிகமாக சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். அபராத தொகை சிறுமிக்கு கொடுக்கத்தான் கூடாது. இடுக்கி District Legal Service Authority compensation ஸ்கீமிலிருந்து நஷ்ட இழப்பு அனுமதிக்கவும் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துள்ளது. பல்வேறு துறைகளில் உள்ள தண்டனைகள் உட்பட குற்றவாளி ஐந்து வருடம் தண்டனை அனுபவிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வருடத்தில்தான் வழக்கிற்கு இசைவான சம்பவம் நடைபெற்றது. பாட்டியுடன் வசித்து வந்த சிறுமி தனியாக இருந்தபோதுதான் டிவி பார்த்துக் கொண்டிருக்கும் போது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்தது. தொடர்ந்து சிறுமி தன்னுடைய அப்பாவிற்கு விவரம் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து காவல் நிலையத்தில் தெரிவித்தனர். சாந்தன்பாறை காவல்துறையினர் இன்ஸ்பெக்டர் சித்திக் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை சமர்ப்பித்தார். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.